வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் விவரம். பெயர் ஞானசுந்தரி. ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு மூன்று எட்டு ஒன்று மூன்று ஐந்து. மதம் இந்து. வயது முப்பத்தெட்டு. படிப்பு பிஏ. ராசி மிதுனம். நட்சத்திரம் புனர்பூசம். அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் மூன்று சகோதரிகள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் சீலா. ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று நான்கு. மதம் இந்து. வயது இருபத்தொன்பது. படிப்பு இப் காம். ராசி கடகம். நட்சத்திரம் பூசம். லக்கணம் விருச்சிகம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன், இரண்டு சகோதரிகள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் கார்த்திகா. ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று மூன்று. மதம் இந்து. வயது இருபத்தேழு. படிப்பு பிடெக். ராசி சிம்மம். நட்சத்திரம் மகம். லக்கணம் கடகம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரன்கள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி கவர்மெண்ட். மாத வருமானம் முப்பத்தோர் ஆயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் விவரம். பெயர் பிரசன்னகுமாரி. ஐடி ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஆறு பூஜ்ஜியம் மூன்று ஒன்பது ஆறு. மதம் இந்து. வயது இருபத்தெட்டு. படிப்பு பிஎஸ்எம்எஸ். ராசி கன்னி. நட்சத்திரம் உத்திரம். லக்கணம் கும்பம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள அரசு பணியில் உள்ள மணமகன் இருந்தால் மட்டும் சம்மதம். பணி ஓன் பிசினஸ். மாத வருமானம் முப்பதாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு எண்பது பன்னிரண்டு எண்பது பன்னிரண்டு பன்னிரண்டு. வாட்ஸ்அப் நம்பர் தொன்னூற்று நான்கு எண்பத்தெட்டு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் நான்கு அறுபது.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.